திருப்பிக் கொள்வோம். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 19வது வசனம். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 19வது வசனம். அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். பாருங்க, தேவன் பவுலிடத்தில் எப்படிப்பட்ட ஒரு உபதேசத்தை ஒப்புவித்தார் என்பதை குறித்து இங்கு பவுல் விளக்குகிறார். அதாவது எப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை ஊழியர்கள் செய்ய வேண்டும், சுவிசேஷகர்கள் அறிவிக்க வேண்டும், பிரசங்கியார்கள் பிரசங்கிக்க வேண்டும் என்பதை குறித்து சொல்லுகிறார். என்ன சொல்கிறாரு? தேவன் இந்த உலகத்தாருடைய பாவங்களை கணக்கிலே எடுத்துக்கலையாம், அதை கவுண்ட் பண்ணல, எண்ணவில்லை. கிறிஸ்துவுக்குள் அவர்களை என்ன செய்தாராம்? ஒப்புரவாக்கி அந்த ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார் என்று சொல்லுகிறார். இப்போ பிரசங்கியார்கள் என்ன பண்ணணுமா? ஏற்கனவே கடவுள் உங்கள் மேலே கோபமாக இல்லை, உங்களை அவரோடு ஒப்புரவாக்கி விட்டார், தைரியமாக அவரிடத்திலே நீங்கள் வரலாம், சேர்ந்து கொள்ளலாம் என்பதை உபதேசிக்கிறது தான் கிறிஸ்தவ உபதேசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். பாருங்கள், இதிலிருந்து நான் இன்றைக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்க விரும்புகிறேன். எந்த இரண்டு பட்டணங்கள் மீது தேவன் அக்கினியையும் கந்தகத்தையும் மழையாக பெய்ய பண்ணினார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வந்துடும் இல்லையா? பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், சோதோம் கொமோரா பட்டணத்தின் மேலே என்ன செய்கிறார் தேவன்? அக்கினியையும் கந்தகத்தையும் விழப்பண்ணினார் அப்படின்னு உடனே எல்லாரும் பதில் சொல்லுவோம் இல்லையா? எல்லாருக்கும் ஒரு தெரிந்த பதிலாக அது இருக்கும். ஆனால் அந்த இரண்டு பட்டணங்களையும் அழிக்கிறதுக்கு தான் தேவன் ரொம்ப ஆர்வமாக இருந்தாரா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பதில் தப்பு. எந்த பட்டணத்தின் மேலே தேவன் அக்கினியும் கந்தகத்தையும் ஊற்றினார்னு சொன்ன உடனே நிறைய பேர் உடனே பதில் சொல்லுவாங்க, ஆமாங்க சோதோம் கொமோரா ரொம்ப மோசமான பட்டணம், மோசமான மக்கள், பொல்லாத ஆட்கள், அதெல்லாம் நல்லா அழிக்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உண்மையிலே அந்த பட்டணத்தில் இருக்கிற எல்லாரையும் அழிக்கத்தான் தேவன் விரும்பினார், ரொம்ப ஆர்வமாக அதில் இருந்தார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த நினைப்பே தவறானது. ஆனால் நிறைய பேர் இன்றைக்கி அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த பட்டணங்களை அழிப்பதில் தேவனுக்கு கொஞ்சம் கூட துளி அளவும் பிரியமே கிடையாது. அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். பாருங்கள், அவருக்கு எந்த பட்டணத்தையும் எந்த மக்களையும் அழிப்பதில் ரொம்ப விருப்பம் கிடையாது.
அவர் நிறைய பேர் கடவுளை என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் பாவிகள் இருக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் அக்கிரமம் அநியாயம் ரொம்ப பெருகிட்டு இருக்குது, அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி உடனே அழிச்சிடணும். இந்த மிருகங்கள் இன்னொரு மிருகத்தை வேட்டையாடுவது போல், சிங்கம் வந்து மற்ற மிருகங்களை வேட்டையாடுறது போல் தேவன் ஏதோ சிங்கம் மாதிரி இருந்து எல்லாத்தையும் வேட்டையாடுறதுக்கு சுற்றிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கடவுளை பற்றி என்ன செய்கிறாங்க, நினைக்கிறாங்க. ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுது, பிசாசானவன் எவர்களை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் அப்படின்னு வேதம் தெளிவாக சொல்லுது. ஆனால் எப்படி தேவனை குறித்து தேவன் இப்படி பண்ண விரும்புகிறாரு, அப்படி பண்ணுறாரு, அழிச்சிடறாரு அப்படின்ற ஒரு பிக்சரை கொண்டு வந்தாங்கன்னு தெரியல பாருங்க. தேவனை குறித்து ஒரு தவறான படத்தை மக்கள் அநேகர் வைத்திருக்கிறார்கள். பிரசங்கியாளர்களும் அப்படிதான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. ஆகவே தேவன் வந்து ஒரு மிருகத்தை போல யாரை அடிக்கலாம், யாரை கொல்லலாம், எவன் தப்பு பண்ணான், இவனுக்கு இவன் இன்னைக்கு இந்த தப்பு பண்ணிட்டான், இவனுக்கு இந்த தண்டனை கொடுக்கலாம், இவனுக்கு ஏதாவது ஒரு வியாதியை கொடுத்துடலாம், வானத்திலேருந்து அக்கினி இறக்கி இவனை கொன்றலாம் அப்படின்ற எண்ணத்தில் தேவன் என்ன செய்யலை, சுற்றிட்டு இல்லை. இன்னும் கேட்டால் சமாரிய பட்டணத்துக்குள்ளாக அவர் போக முயற்சிக்கும் போது, அந்த பட்டணத்து வழியாக போகும்போது ராத்தங்களாம் நினைக்கும் போது அவங்க அனுமதிக்கலை பாருங்கள். அந்த பட்டணத்துக்காரங்க அனுமதிக்கலை. உடனே பேதுரும் யோவானும் என்ன பண்ணுறாங்க, இயேசுட்ட சொல்கிறாங்க, இயேசுவே, எலியா வானத்துலேருந்து அக்கினி இறக்குனது போல் இவங்க மேலே அக்கினி இறக்கி இவங்களெல்லாம் கொல்றதுக்கு உமக்கு சித்தமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இயேசு பதில் சொல்கிறாரு, நீங்கள் இன்ன ஆவி உடையவர்கள் என்பதை அறியாதிருக்கிறீர்களா அப்படின்னு அவங்கள கடிந்து கொள்கிறாரு. என்ன ஆவி பிடிச்சிருக்கு உனக்கு, எந்த மாதிரி யோசிக்கிற, இப்படி அழிக்கணும்னு யோசிக்கிறிய, துடிக்கிறிய அப்படின்னு என்ன செய்கிறாரு, திட்டுறாரு. அவங்கள கடிந்து கொள்கிறார். பாருங்க, அதுதான் உண்மையாகவே தேவனுடைய உள்ளமாக இருக்கிறது. இயேசுவிலே தேவன் தம்முடைய முழு விருப்பத்தை, வாஞ்சியை, ஆசையை வெளிப்படுத்துகிறார். யாரையும் அழிக்கிறது அவருடைய விருப்பமே இல்லை. அவருக்கு விரோதமாக இருந்தால் கூட அவங்கள அழிக்கணும்னு விருப்பம் இல்லை பாருங்க. அவங்கள காப்பாற்றணும்னு தான் என்ன செய்கிறார், அவர் விரும்புகிறார். அந்த நியாய தீர்ப்பிலிருந்து அந்த பட்டணங்களை, சோதோம் கொமோரா பட்டணத்தை இப்போ பார்த்தோம் இல்லையா, அந்த பட்டணங்களை கூட அவர் காக்கணும்னு தான் என்ன செய்கிறாரு, விரும்பினார். அந்த நியாய தீர்ப்பிலிருந்து அந்த பட்டணத்தில் இருக்கிற மக்களை காப்பாற்றும்படி நீதிமானை அவர் தேடிக்கொண்டிருந்தார் அப்படின்னு தான் நம்ம ஆதியாகமம் 18வது அதிகாரத்தில் 23வது வசனத்திலிருந்து 32வது வசனம் வரைக்கும் அதை தான் நம்ம வாசிக்கிறோம். ஆபிரகாம் அவரிடத்துல போய் வேண்டுறான் இல்லையா, 10 நீதிமான் இருந்தால் பட்டணத்தை அழிக்காமல் விட்டுருவீரா அப்படின்னு கடைசி 10 நீதிமான் வரைக்கும் வர்றான். நான் நினைக்கிறேன் கடைசியில் ஆண்டவர்கிட்ட போயிட்டு ஒரு நீதிமான் இருந்தாலும் அந்த பட்டணத்தை அழிப்பீரோ அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தா கண்டிப்பாக அதுக்கும் ஆமாம் அழிக்க மாட்டேன்னு தான் சொல்லியிருப்பார் ஆண்டவர். ஏன்னா அவருக்கு அழிக்கிறதுல விருப்பம் இல்லை, ஆக்குறதெல்லாம் விருப்பம். நம்மை நீதிமான் ஆக்குவது தான் அவருக்கு விருப்பமே தவிர அக்கிரமக்காரனா அநியாயக்காரனாக இருக்கிறவனை அழிக்கிறது அவருடைய விருப்பமே கிடையாது பாருங்க. அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று அவர் என்ன செய்கிறார், விரும்புகிறார்.
ஆனால் அவன் 10 நீதிமான் இருந்தால் அழிப்பீரோன்ற அதே கடைசி பதிலோட என்ன செஞ்சிட்டான், நிறுத்திட்டான். ஆனால் தேவன் ஒரு நீதிமான் இருந்தால் கூட கண்டிப்பாக அந்த பட்டணத்தை என்ன செஞ்சிருக்க மாட்டார், அழிச்சிருக்க மாட்டார். அதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கிறது. அவருடைய விருப்பத்தில் இன்றைக்கும் மாற்றமே இல்லை, அன்னைக்கும் மாற்றமே இல்லை. அவர் சொல்கிறாரு, நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஆகவே நாமெல்லாம் என்ன செய்யக்கூடாது, தேவனை குறித்து தப்பு தப்பாக ஏதாவது ஒரு பிக்சரை என்ன செய்யக்கூடாது, வைத்து கொள்ளக்கூடாது. சரி, நான் இப்போ சொன்னேன் இல்லையா, சரிங்க 10 நீதிமான் இருந்தால் அழிக்க மாட்டாருன்னு ஆபிரகாம் கேட்டார். ஒரு நீதிமான் இருந்தால் கூட அழிக்க மாட்டேன்னு கர்த்தர் சொல்லுவார்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது எப்படி சொல்ல முடியும்? அப்போ ஒரு நீதிமான் இருந்தால் அழிக்க மாட்டாரா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அழிக்க மாட்டார், உறுதியாக சொல்கிறேன். ஏனென்றால் 2000 வருஷத்துக்கு முன்பாக பூமிக்கு தேவன் மனிதனாக வந்தார், மனிதனாக வாழ்ந்தார். அவர் ஒரே நீதிமான், அவர் மட்டும்தான் நீதிமானாக பூமியில் இருந்தார். அதுக்கு முன்பாகவும் சரி, நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை அப்படின்னு வேதம் சொல்லுது. அதே பவுல் எழுதுகிறார், நல்லவன் ஒருவனும் இல்லை, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் ஒருவனும் இல்லை, நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை அப்படின்னு எழுதுகிறார். அப்படிதான் உலகம் கடந்தது. இந்த உலகத்தையே ஒட்டுமொத்தமாக அழிச்சிருக்க தான் செய்யணும். நியாய தீர்ப்பு வானத்திலேருந்து கந்தகமும் அக்னியும் முழு உலகத்தின் மீது விழுந்திருக்கணும். சோதோம் கொமோரால மட்டும் இல்லை, நான் இப்போ உட்காந்துட்டு இருக்க சென்னை பட்டணத்துலையும் விழுந்திருக்கணும், நீங்கள் எந்த பட்டணத்தில் இருந்தாலும் அந்த பட்டணத்துலையும் விழுந்திருக்கணும். அப்படிப்பட்ட நிலை தான் எல்லா மனிதர்களுடைய நிலையும். ஆனால் ஒரே நீதிமான் இருந்தார். யார்? இயேசு. இயேசு என்கிற ஒரு நீதிமான் நிமித்தம் முழு உலகத்தையும் அவர் அழிக்காமல் ரட்சித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அதை தான் நம்ம வாசித்தோம். அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். பாருங்க, இந்த உபதேசத்தை தான் நான் பெருசாக கருதுறேன். என்னிடத்துல தேவன் இந்த உபதேசத்தை தான் ஒப்புவித்திருக்கிறார். ஒரு கூட்ட ஜனங்களை இந்த சந்ததியாரில் தம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் சேர்க்கும்படி என்னையும் அழைத்திருக்கிறார். அப்போ யாரையுமே அவர் அழிக்கிறதுக்கு என்ன செய்யலை, பிளான் போடலை. இயேசு என்கிற ஒரே நீதிமானின் நிமித்தமாக நம்ம எல்லாரையும் கூட நீதிமான் ஆக்குவது அவருக்கு சித்தமாக இருந்தது. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் நல்லாக்குறது அவருக்கு பிரியமாக இருந்தது. அவருக்கு யாரையும் அழிக்கணும்னு துளி அளவு கூட விருப்பமே இல்லை. இதுதான் நம்ம முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்குது. பாருங்கள், தேவன் அங்கே இருந்துட்டு ஒவ்வொருத்தருடைய பாவத்தையும் அப்படியே கணக்கு போட்டுட்டு எடை பார்த்துட்டு இல்லை பாருங்கள். மற்ற மதங்களில் அப்படிப்பட்ட நம்பிக்கைகள் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? கடவுள் என்ன பண்ணுறாராம், ஒரு பக்கம் மனிதன் செய்த நல்ல கிரியைகள்லாம் வைக்கிறாராம், ஒரு பக்கம் அவன் செய்த கெட்ட கிரியைகள்லாம் வைக்கிறாராம். கெட்ட கிரியைகள் அதிகமாக இல்லாமல் நல்ல கிரியைகள் அதிகமாக இருந்தால் அவனை காப்பாற்றிடுவாராம். இப்படிலாம் மதங்கள், பல மதங்கள் இப்படிலாம் நம்புது பாருங்கள்.
ஆனால் கிறிஸ்தவம் மதம் அல்ல, அதையும் மதம் ஆக்கிட்டாங்க. ஆனால் மதம் அல்ல, அது தேவனுடைய ராஜ்யம். பாருங்க, அது அவர் என்ன செய்கிறார்? நம்முடைய நற்கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் அவருடைய மிகுந்த இரக்கத்தினாலே கிருபையினாலே நம்ம என்ன செய்திருக்கிறார்? ரட்சித்திருக்கிறார், நீதிமானாக்கியிருக்கிறார் இயேசு என்கிற ஒரே நீதிமான் நிமித்தமாக. ஆகவே கிறிஸ்துவுக்குள்ளாக அவர் என்ன செய்கிறார்? நம்முடைய பாவங்களை பார்க்கவில்லை, கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மை அவர் நீதிமான்களாக பார்க்கிறார். ஆகவே இன்னைக்கு உங்கள் மேலே எந்த ஒரு நியாய தீர்ப்பும் எந்த ஒரு அக்கினியும் என்ன செய்ய போவதில்லை, விழப்போவதில்லை. ஏனென்றால் காரணம், 2000 வருஷத்துக்கு முன்பாக சிலுவையில் இயேசுவின் மீது, இயேசுவின் சரீரத்தின் மீது அக்கினியும் கந்தகமும் எல்லா நியாயத்தீர்ப்பும் இயேசுவின் மேலே என்ன செய்தது? விழுந்தது. நம்ம மேலே விழ வேண்டியது அவர் மேலே என்ன செஞ்சுட்டு விழுந்துச்சு. அந்த ஒரு நீதிமான் மேலே முழு உலகத்தின் பாவங்களும் சாபங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் வியாதிகளும் வறுமைகளும் எல்லாம் அந்த ஒரு மனிதன் மேல் விழுந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ கோபாக்கினை, தேவனுடைய நியாய தீர்ப்பு என்கிற கோபாக்கினை கந்தகம் எல்லாம் இயேசுவின் மேல் என்ன செய்தது? விழுந்தது. இயேசு கதறுகிறார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறுகிறார். நான் சொல்கிறேன், அவர் ஒருத்தர் கதறினதுனால இன்னைக்கு நாம் யாருமே கதற வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அவரை இப்போ ஏன் என்னை கைவிட்டீர்னு கதற வேண்டியதில்லை. நமக்கு அவருடைய ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். அப்பா பிதாவே என்று நாம் சந்தோஷமாய் கதறுகிற ஒரு கதறலை நமக்கு தந்திருக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம் பாருங்கள். அதனால தான் நாம் அவருடைய கிருபையை கொண்டாடுகிறோம். நம்ம என்ன பண்ணோன்றதில் கொண்டாடலை. இப்போ நான் காலையில எழுந்து ஜெபம் நடத்திட்டு இருக்கிறேன், இதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு ஜெபம் பண்ணுறேன். நான் காலையிலே ஜெபம் பண்ணுறேன்றதில் பெருசாக நான் கொண்டாடலை. என்னை ஜெபம் பண்ண வைக்கிறார் பாருங்கள், அவருடைய கிருபையை கொண்டாடுகிறேன். அவரை தேடாமல் அலைஞ்சிட்டு இருந்த என்னை தேடி வந்து அழைத்து ரட்சித்து நீதிமானாக்கி மகிமைப்படுத்தி அவரோடு கூட உன்னதத்தில் உட்கார வச்சிருக்கிறார் பாருங்க. ஆகவே அவருடைய கிருபையை கொண்டாடுகிறேன் பாருங்க. அதுக்காக நான் ஜெபம் பண்ண வேணான்னு சொல்லலை, ஜெபம் பண்ணணும் தான், வேதத்தை படிக்கணும். ஆமாம், நிறைய படிக்கணும், நிறைய படிக்கிறேன், நான் நிறைய சத்தியத்தை கேட்கிறேன், இன்னும் அதிகமாக வளரணும்னு விரும்புகிறேன். ஆனால் இது எல்லாத்தினாலையும் நான் நீதிமானாகவில்லை. இதனாலதான் நான் நியாய தீர்ப்பிலேருந்து காப்பாற்றப்படலை. அவருடைய கிருபையினாலே இலவசமாய் நாம் எல்லாரும் தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம், நீதிமான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறோம் பாருங்க. அது மட்டும் இல்லை, சோதோம் கொமோராவை பற்றி பார்த்தோம். அங்கே அக்னியும் கந்தகம் விழுவதற்கு முன்பதாக 10 நீதிமான் இருந்தால் அழிப்பீரோன்னு கேட்டால் 10 நீதிமான் கூட இல்லை அங்கே. ஆனாலும் இரக்கம் காட்டி லோத்துவையும் அவனுடைய குடும்பத்தையும் தேவன் அந்த நியாய தீர்ப்பிலிருந்து காப்பாற்ற விரும்பினார் பாருங்க. லோத்தை விட லோத்து குடும்பத்தை காப்பாற்றுறதில் இவர் ரொம்ப மும்முரமாக செயல்பட்டார். ரொம்ப கிருபை உள்ளவரா தேவன் இருந்தார். அங்கே நியாய தீர்ப்பிலிருந்து அவர்களை வெளியில கொண்டு வந்தார். அவ்வளவு கிருபை உள்ளவர்களாய் தேவன் அந்த நேரத்திலே அங்கே காண்பித்தார் பாருங்க.
அவங்க ஏதாவது அப்படியே டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. சீக்கிரம் கிளம்புங்கன்னா அப்போ தான் பெருசாக ஏதோ மூட்டையெல்லாம் முடிச்சு கட்டிகிட்டு இருக்கிறான் பாருங்க. துரிதமாக அவர்களை வெளியேற்றி அவர்களை அந்த நியாய தீர்ப்பிலிருந்து என்ன செய்கிறார்? தேவன் காப்பாற்றுகிறார். நான் சொல்லுகிறேன், அவங்க மேலே அவ்வளோ கிருபையுள்ளவராக இருப்பாரானால் இயேசுவின் மூலமாய் நீதிமானாக்கப்பட்ட நம்மேல் இன்னும் அதிக கிருபையுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு நாம நியாய தீர்ப்பின் கீழே இல்லை, கிருபைக்கு கீழே இருக்கிறோம், அவருடைய குமாரனுக்குள்ளே இருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு நம்ம மேலே அதிக கிருபையுள்ளவராய் தேவன் இருப்பார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் நம்ம பெருசாக யோசிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் அந்த நியாய தீர்ப்பை நிறைய பேர் பாருங்கள், அந்த நியாய தீர்ப்பை பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. அன்னைக்கு அங்கே கந்தகம் விழுந்துச்சு, அக்கினி விழுந்துச்சாக்கும், பழைய ஏற்பாட்டில் அப்படி நியாய தீர்ப்பு வந்துச்சாக்கும், எலியா அக்கினி இறக்குனாராக்கும், இதே பெருசாக பேசிகிட்டு இருக்கக்கூடாது பாருங்க. அதன் மத்தியில் தேவன் எவ்வளவு கிருபை உள்ளவராக இருந்தார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கி நம்ம மேலே எவ்வளவு கிருபை உள்ளவராக இருக்கிறார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். நியாயப்படி நம்ம மேலேயே அந்த மாதிரி அக்கினி கந்தகம் தான் விழுந்திருக்கணும். ஒருவேளை நீங்கள் வந்து உங்களை எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரில, என்னை பற்றி நான் அப்படி தான் யோசிப்பேன். நம்ம பண்ணதுக்கு நம்மளுடைய மனநிலைக்கு நமக்கு அக்னியும் கந்தகம் தான், நரகம் தான் நல்ல இது இல்லையா? யாருமே தேவனுக்கு முன்பாக நான் இதெல்லாம் பண்ணிட்டேன், கரெக்டாக இருந்துட்டேன்னு மேன்மை பாராட்ட இடமே இல்லை பாருங்கள். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக ஆனோம். நமக்கே தெரியும், நம்முடைய இருதயத்துக்கே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு மோசமாக இருந்தோம் அப்படின்னு. இன்னும் கேட்டால் பவுல் எழுதும்போது சொல்கிறாரு, நம்மளாம் வந்து நம்ம நினைக்கிறத விட மோசமான ஆளாக இருந்தோன்ற. ரோமர் 1வது அதிகாரத்தை எடுத்து வாசிச்சோன்னா நம்மளுடைய நிலைமை எவ்வளவு மோசமாக இருந்துன்றதை லிஸ்ட்டு போடுறாரு. அதில் ஒரு வார்த்தை ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் எல்லாரும் எப்படி இருந்தோமா? பொல்லாதவைகளை யோசித்து பிணைக்கிறவர்களாக இருந்தோமா. அதுக்கு அர்த்தம் என்ன? We are inventors of sin. நாம் பாவத்தை பண்ணுறதுக்கு புதுசு புதுசாக யோசித்து ஐடியா கண்டுபிடிச்சி இப்படி பண்ணால் தப்பிச்சிக்கலான்ற மாதிரி தப்பு தப்பாக யோசித்து பண்ணுறதுக்கு ரொம்ப தேறின ஆட்களாக இருந்தோம் அப்படின்னு எழுதுறாரு பவுல். ஏன்னா அவரும் அப்படி தான் இருந்தாருன்னு அவருக்கு தெரியும் பாருங்க. அப்படிப்பட்ட நிலையில் மோசமாக தான் கடந்தோம். புதுசு புதுசாக தப்பு பண்ணுறதுக்கு புதுசு புதுசாக ஐடியா கண்டுபிடிக்கிற ஆட்களாக நம்ம. ஆனால் அப்படி கடந்த நம்மை இப்போ புதுசு புதுசாக எப்படி நன்மை பண்ணலாம், யாருக்கு நல்லது செய்யலாம் அப்படின்றத லெவலுக்கு அவரை போல யோசிக்கிற ஆட்களாய் நம்மை மாற்றிருக்கிறார். அது பெரிய தேவனுடைய கிருபை. ஆகவே இன்னைக்கு நாம் என்ன செய்யணும்? தேவன் நம்மை நியாயம் தீர்க்கிறதில்லை என்பதை சிந்திக்க வேண்டும். அவருடைய கிருபையை சிந்தித்து பார்க்க வேண்டும். லோத்தின் மனைவியை போல என்ன செய்யக்கூடாது? அந்த நியாய தீர்ப்பில் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு பெருசாக திரும்பி பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அந்த அம்மா அவசர அவசரமாக கிளப்பி குடும்பத்தோடு அனுப்பிச்சி விட்டா இந்த அம்மா திரும்பி பார்க்குது நியாய தீர்ப்பில் என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு. பாருங்க, நிறைய பேர் இன்றைக்கி அப்படி தான். பழைய ஏற்பாட்டில் அங்கே எப்படி நடந்துச்சாங்க, இங்கே எப்படி நடந்துச்சாங்க, அவனுக்கு இந்த மாதிரி ஆச்சாங்க, இவனுக்கு இந்த மாதிரி ஆச்சாங்க, அதை பார்க்காதீங்க. அவருடைய கிருபை உங்கள் மேலே எவ்வளவு அதிகமாய் பொழிந்தருளப்பட்டிருக்கிறது என்பதை எண்ணி பாருங்கள். நியாய தீர்ப்பை திரும்பி பார்க்காதிருங்கள். அதுதான் இன்றைக்கி நான் காலையில் சொல்ல விரும்புகிற விஷயம். லோத்தின் மனைவி நியாயத்தீர்ப்பை திரும்பி பார்த்தால் அப்படியே உப்பு தூணாக ஆகி போனால்.
என்ன சொன்னார்? நீ அழிந்து போகாதபடிக்கு பின்னிட்டு திரும்பி பார்க்காதே அப்படின்னு சொன்னார். தேவதூதர்கள் அப்படி தான் எச்சரித்து அவங்களை என்ன செஞ்சாங்க, அனுப்பிச்சாங்க. அது அவங்க 19வது அதிகாரத்தில் நம்ம அதை வாசிக்கிறோம். ஆனால் அவளுக்கு பாருங்க, அவளுக்கு என்ன ஆசையோ தெரில, தேவனுடைய நியாய தீர்ப்பையே திரும்பி திரும்பி பார்க்கிறாள். அதனால் அவள் அழிந்து போகிறாள். இன்றைக்கும் நிறைய பேர் பாருங்க, தேவனுடைய கிருபையை, தங்களை வாழ வைக்கிற தேவனுடைய கிருபையை சிந்திக்காமல், அதை பெருசாக எண்ணாமல், அந்த கிருபையை கொண்டாடாமல் நியாய தீர்ப்பை பெருசாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த நியாய தீர்ப்பு வந்தது இன்னும் கேட்டால் இன்னும் நியாய தீர்ப்பு மேலே வருன்றதே பெருசாக பேசிட்டும் இருக்கிறாங்க நிறைய பேர். நான் சொல்கிறேன், நியாய தீர்ப்பு பெருசாக இயேசுவின் மேலே வந்துட்டு நம்ம மேலே கிருபை அதிகமாய் அதிகம் அதிகமாய் ஏற்கனவே பொழிந்தருளப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, சிலர் நியாய தீர்ப்பை எந்த விதமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு சபைக்குள்ளே உட்காந்துட்டு நான் அன்னைக்கு அப்படி பண்ணிட்டேங்க, அந்த தப்புனால இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க, இப்படிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பு பாருங்க. அப்படி திரும்பி பார்க்கவே கூடாது. இதெல்லாம் வந்து லோத்து மனைவி அந்த நியாய தீர்ப்பை திரும்பி பார்த்த மாதிரி நம்முடைய பாவத்தை திரும்பி பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணன்றதால இன்றைக்கி நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அதை திரும்பி பார்க்கக்கூடாது. ஈவன் நான் சொல்லுவேன், நேற்று பண்ணதை கூட இன்றைக்கி திரும்பி பார்க்கக்கூடாது. இன்றைக்கு காலையிலே அவருடைய கிருபை புதிதாய் விளங்குகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாய் விளங்குகிறது. அவர் புதுசாக கிருபை கொடுத்துட்டே இருக்கிறாரு. நம்ம உட்காந்து பழசை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அவருடைய கிருபையை பார்க்க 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 நம்முடைய வாழ்க்கை அற்புத விதமான அழகான வாழ்க்கையாக என்ன செய்கிறது, மாறுகிறது. ஆகவே ஏன் இதை நான் திரும்ப திரும்ப அவருடைய கிருபையை பார்க்கணும்னு சொல்கிறேன்? இன்னைக்கு நீங்கள் அவருடைய கிருபையை பார்ப்பீர்கள் என்றால், அவருடைய தயவை எண்ணி பார்ப்பீர்கள் என்றால், அது இன்னைக்கு காலையில் புதுசாக எனக்கு என் மேலே அப்படியே பனி பெய்வது போல என் மேலே அவருடைய கிருபை பொழிந்திருக்கிறது அப்படின்னு நீங்கள் சிந்திப்பீங்கன்னா, நீங்கள் இப்போ எந்த பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையிலிருந்து தப்பி செல்வதற்கான ஒரு போக்கையும் ஒரு வழியையும் அந்த கிருபை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். அந்த பிரச்சனைக்கு காரணம் அவர் கிடையாது. நிறைய பேர் அந்த பிரச்சனை ஆண்டவர் தான் கொடுத்துட்டாருன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. கிடையவே கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைக்கு காரணர் தேவன் அல்லவே அல்ல. நீங்கள் சோதனையில் சிக்கிறனாலும் அதுக்கும் அவர் காரணர் அல்ல. நீங்கள் தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த தப்புக்கு காரணர் அவர் அல்ல. ஆனால் அதிலிருந்து, அந்த சோதனையிலிருந்து, அந்த பிரச்சனையிலிருந்து, அந்த இக்கட்டிலிருந்து தப்பி போவதற்கான வழியை கொடுக்கும்படி அவருடைய கிருபையை காலைதோறும் அவர் புதிதாக என்ன செய்கிறார், உங்கள் மேல் பொழிந்தருளுகிறார். அதைத்தான் வேதம் என்ன செய்கிறது, நமக்கு சொல்லுகிறது. அப்போ தேவன் நம்மளை குறித்து தப்பு தப்பாக யோசிச்சுட்டு இல்லை, நம்ம கூட ஒருவேளை அவரை குறித்து நிறைய நேரம் தப்பு தப்பாக யோசிச்சிடுறோம். சில நேரத்தில் நம்மளுடைய அறியாமையில் புத்தியீனமாக ஏதாவது ஒரு காரியத்தை தப்பாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் மேலே கோவப்பட்டு கொந்தளிக்கிறோம். கடவுள் ஏன் அப்படி பண்ணிட்டாரு?
நீதிமொழிகள் கூட ஒரு வசனம் உண்டு பாருங்க. மனுஷனுடைய மதியினம், நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 3வது வசனத்தில், மனுஷனுடைய மதியினம் அவனுடைய வழியை தாறுமாறாக்கும். பாருங்க, மனுஷன் தான் இஷ்டத்துக்கு ஏதாவது யோசிச்சு அப்படி பண்ணிடுறேன் இப்படி செஞ்சிருவேன்னு யோசிச்சு வச்சு ஏதாவது பண்ணிட்டு தப்பாக போய் மாட்டிக்கிறான், தாறுமாறாக போயிடுறான், வாழ்க்கையே தாறுமாறாக போயிடுது. என்றாலும் அவன் மனம் கர்த்தருக்கு விரோதமாய் தாங்கள் அடையும். அறிவில்லாமல் ஏதாவது பண்ணிட்டு அதனால போய் சிக்கலை மாட்டிக்கிட்டா கூட கடைசியில் என்ன பண்ணுது? கடவுள் ஏன் கைவிட்டாரு, ஏன் இப்படி ஆச்சு, ஏன் இந்த மாதிரி பண்ணி என் வாழ்க்கையை கெடுத்துட்டாரு இப்படின்னு கடவுள் மேலே கோவப்படுவாங்கன்னா, ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது, இவங்களா தப்பு பண்ணிட்டு அறிவில்லாமல் முட்டாள்தனமாக காரியங்களை பண்ணிவிட்டு பிரச்சனையில சிக்கிட்டு கடவுள் மேலே கோபப்பட்டு குமுறுவார்கள் அப்படின்னு எழுதுகிறார். நிறைய பேர் இன்றைக்கி அப்படி தான் குமுறிட்டு இருக்கிறாங்க, ஏதோ கடவுள் பண்ணிட்டாருன்னு. நான் சொல்கிறேன், கடவுள் உங்கள் மேலே உங்களுக்கு ஏதாவது சின்னதாக ஒரு தீமையை அனுப்பணும்னு கூட அவர் யோசிக்கிறது கூட கிடையாது. அவருடைய யோசனையில் கூட எண்ணத்தில் கூட துளி அளவு கூட உங்கள் வாழ்க்கையை ஏதோ உங்களுக்கு ஒரு சின்ன வழியை அனுப்பணும், ஒரு தலைவலியை அனுப்பணும்னு கூட அவர் யோசிக்கிறது கிடையாது. உங்களை நல்லா சமாதானத்தோடு நல்லா வாழ வைக்கணுன்றதை பற்றி தான் அவர் ரொம்ப அற்புத விதமான பிளான் போட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கிறார். ஏற்கனவே செய்து முடித்திருக்கிறார். இன்றும் ஆவியானவர் நமக்குள்ள அப்படிப்பட்ட ரீதியில தான் வல்லமையாக கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தேவன் நம்மிடத்துல குற்றம் கண்டுபிடிக்கிற வேலையில இல்லை, நம்மை ஆசீர்வதிக்கிற வேலையிலே அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். எந்த அளவுக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்? எபேசியர் 3வது அதிகாரத்தில் பாருங்க. சில நேரம் நம்ம ஜெபம் பண்ணுறதில்ல, சில நேரம் குறைவாக ஜெபம் பண்ணுறோம், சில நேரத்தில் எப்படி ஜெபம் பண்ணணும்னு தெரியறதில்ல. ஆனால் எபேசியர் 3வது அதிகாரம் 20வது வசனம் சொல்லுகிறது, நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் கற்பனை செய்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற அவருடைய வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகி அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். அப்போ நமக்கு நம்ம ஜெபம் பண்ணுறதை காட்டிலும் கற்பனை பண்ணுறதை காட்டிலும் நினைக்கிறதை காட்டிலும் அதிகமாய் செய்யும்படி அவர் நமக்குள்ளே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். இதுக்காக தான் அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். எவ்வளோ பெரிய கிருபை பாருங்க. இந்த கிருபையை விட்டுட்டு நீங்கள் உங்கள் பழைய தவறுகளையும் நியாய தீர்ப்பையும் திரும்பி பார்க்க விரும்புகிறீங்களா? நான் கண்டிப்பாக திரும்பி பார்க்க போகிறதில்ல. ஈவன் பழைய ஏற்பாட்டில் சில நியாய தீர்ப்பின் சம்பவங்கள், தண்டனையின் சம்பவங்கள் இருந்தால் கூட கிறிஸ்துவுக்குள்ளாக நான் அதை பார்க்கிறேன். அங்கே தேவனுடைய கிருபையை காண்கிறேன். அதனால் நானும் கிருபை பெற்றுக்கொள்கிறேன். நான் சொல்லுகிறேன், கிருபையை நீங்கள் சிந்திப்பீர்கள் என்றால் தேவதூதர்களும் உங்களை பார்த்து சொல்வார்கள், கிருபை பெற்றவர்களே நீங்கள் வாழ்க. உங்களை ஏன் அவ்வளோ கடவுள் நேசிக்கிறாருன்னு எனக்கு தெரியல, ஆனால் உங்களை மேலே அவர் கிருபை காண்பித்திருக்கிறார். மரியாள் இடத்துல தேவதூதன் வந்து சொல்கிறான் இல்லையா, கிருபை பெற்றவர்களே வாழ்க. அதே போல் உங்களை பார்த்தும் தேவதூதர்கள்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க, கிருபை பெற்றவர்களே வாழ்க. நானும் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்துவினால் கிருபை பெற்றவர்களே நீங்கள் எல்லாரும் வாழ்க. நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள், ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். மற்ற அநேகருடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக நீங்கள் விளங்குவீர்கள். அதுதான் தேவனுடைய கிருபை. நாம் ஜெபிக்கலாம்.
நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே, உம்மை உயர்த்துகிறோம். இந்த காலை வேளையில் ஆண்டவர் உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம் புதிதாய் வழங்குகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபை பனியைப் போல எங்கள் வாழ்க்கையில பெய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அதற்கு முடிவே இல்லை என்று வாசிக்கிறோம். ஆண்டவர், அதை எண்ணி நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று துதிக்கிறோம் கர்த்தாவே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவர், இந்த சத்தியத்தை விளங்க பண்ணுவீராக. பரிசுத்த ஆவியானவர், கிருபையின் ஆவியானவர், இந்த கிருபையின் சத்தியங்களை ஆண்டவரே புரிய செய்யும்படியாய் ஆண்டவரே பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள்வீராக. கிருபையையே சிந்தித்து கொண்டிருக்க உதவி செய்வீராக. பழையதையும் நியாய தீர்ப்பையும் அல்ல, கிருபையை சிந்தித்து பார்க்க உதவி செய்யும் ஆண்டவரே. நீரும் எங்களை குறித்து எப்பொழுதும் ஆண்டவரே கிருபையின் சிந்தனையாய் இருக்கிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவரே இவர்கள் வாழ்க்கையிலே கிருபை பெருகட்டும். ஆண்டவரே இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து தப்பி போவதற்கான புதிய வழிகள் பிறக்கட்டும். இவர்கள் தேவைகள் சந்திக்கப்படுவதற்கான புது புது வழிகள் ஆண்டவரே அதிசய விதமாய் அற்புத விதமாய் பிறக்கட்டும் கர்த்தாவே. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலன், புது புது ஐடியாக்கள், புதிய புதிய தொழில்கள் உண்டாகட்டும் கர்த்தாவே. புதிய புதிய வழிகள் உண்டாகட்டும். வேதம் சொல்லுகிறதே, எத்தியோப்பியரின் வர்த்தக லாபம் தாண்டி வந்து உன்னுடையதாகும் என்று. ஆண்டவரே எகிப்தியரின் சம்பாத்தியம் தாண்டி வந்து உன்னுடையதாகும் என்று சொல்லியிருக்கிறீரே ஆண்டவரே, அதெல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் வந்து பலிக்கட்டும் கர்த்தாவே. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் யாவரும் கிருபை பெற்றவர்கள். God bless you.
இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை 5:30 மணி முதல் 6 மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் 9487660939 என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.